கண்டிப்பாக கண்டிப்பாக வாத்தியாருடைய பங்களிப்புன்னா அதிகமாகவே இருக்கும் பார்ட் டூவில் எல்லோரும் ரொம்ப அந்த பார்ட் ஒன்னில் எப்படி வாத்தியார் அதிகமாக எல்லோரும் எதிர்பார்த்தீங்களோ எதிர்பார்த்தாங்களோ அது கண்டிப்பாக அந்த பார்ட் டூவில் நிறைய இருக்கும்னு நம்ப கொட்டுகளே ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு வெளிநாடுகள் எல்லாமே அந்த படம் எதிர்பார்க்குறவுக்கு மேலே நல்ல பேர் வாங்கிட்டு இருக்குது ஸ்கிரீன் பண்ண அத்தனை இடத்துலையுமே கொட்டு கல்விப்பாடத்துக்கு பெரிய வரவேற்பு விரைவில் இங்கே தமிழ் திரையிட் ரெடியாக இருக்காங்க போச்சு கஞ்சிப்பாடத்தில் சார் ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்ல உண்மைக்கு மச்சா எனக்கு புரியல சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் தேங்க் அரை மணி நேரம் இதே நான் சொல்லியிருப்பேன் ரெண்டு லாக் மிச்சம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறையா பண்ணியிருப்பாங்க பாலான்னு இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன் என்னடா படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க அந்த பத்து பத்து எட்டு பேத்துக்கள் இப்படி ஒரு படம் வரப்போகு தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது இன்றைக்கி நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகனா இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எல்லோருக்கும் வணக்கம் மேடையில் இருக்கிற அன்பு அண்ணன்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் என்ன வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் மீடியாகங்களுக்கும் வணக்கம் நண்பர் தன்ராஜ் எனக்கு ஒரு நல்ல நண்பர் வெண்ணிலா கபடிக்குள்ளே படம் ரிலீஸ் அப்போ எப்படி அந்த புரோட்டா காமெடி பேசப்பட்டுச்சோ அதுக்கப்புறம் அதே படத்தை தெலுங்கில் பண்ணி அந்த காமெடி அதை விட இங்கே நான் பண்ணதை விட இன்னும் மேலும் ஒரு இப்படி மேலே அந்த படம் அங்கே அவ்வளோ வரவேற்பு பெற்றுச்சு அங்கேருந்து ஒரு ஒரு நடிகன் ஒரு பெரிய நடிகனை காமெடி நடிகனை உருவாகுறாங்க அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உங்கள் சீன் பண்ணது நான் தான் அப்படின்னு எனக்கு அவரே எங்களோட நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி பேசினார் எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நானும் பேசினேன் அதுக்கப்புறம் அப்போ அப்போ என்னோடய படங்கள் எந்த படம் வந்தாலும் அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுவார் அதுக்கப்புறம் உங்கள் திருப்பி சென்னையில் ஒரு படம் மறுபடியும் நடித்தேன் அப்புறம் எங்கள் அண்ணன் கன்னியான இயக்கத்தில் நிபுந்தினல் படத்தில் வந்து அவர் நடித்தார் ஸோ ரெண்டு பேரும் மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருப்போம் எந்திரிக்கிறப்ப நான் பேசுனது அவருக்கு புரியாது அவர் பேசுனது எனக்கும் புரியாது அவள் ரெண்டு பேரும் கை கொடுத்துக்கிடுவான் தேவர்தான் அவன் எப்போவுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் கண்டிப்பாக திரைவா அப்படின்னு இப்போ விடுதலை படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு அரை நேரமாக பேசினாப்புல உண்மைக்கு வச்சு ஆனால் எனக்கு புரியலை ஆனால் இருந்தாலும் அந்த படம் இதுக்கு நேம்ல சந்தோஷத்தில் நான் தேங்க்யூ தேங்க்யூ டார்லிங் தேங்க்யூ டார்லிங் அரை நேரம் நான் சொல்லியிருப்பேன் நீ புரிஞ்சிருப்ப என்னோட பதிலுக்கு என்னாலும் உன்கிட்ட பேச முடியலை எனக்கு அவ்வளோ பெருமை சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நண்பா டேரக்டர்லாம் வந்து நடிகர் ஆகிட்டு இருக்கிறப்ப ஒரு நடிகர் அது காமெடி ஆக்டர் டேரக்டராக வந்திருக்கீங்க ஒரு பெரிய விஷயம் வாழ்த்துக்கள் என்னண்டா இந்த நிறையா நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னண்டா உங்களுக்கு ஒரு காமெடி நடிகன் ஒரு ஹீரோ கூட ஒரு ஐம்பது நாற்பது படம் ஐம்பது படம் பண்ணாருன்னா ஒரு காமெடி நடிகன் நூற்றம்பது படம் பண்ணியிருப்போம் அப்போ நிறையா டேரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணியிருப்போம் எல்லா டேரக்டர் இந்த கண்டிப்பாக ஏதாவது நீங்கள் எடுத்திருப்பீங்க ஸோ அது எல்லாமே இந்த படத்தை நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நல்லா இருந்துச்சு ரெண்டு லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க இன்னும் மலையாளம் ஹிந்தி இப்படி நாலு நாலு லாங்குவேஜ் எடுத்திருந்தீங்கன்னு எப்படி எனக்கு ஆஃப் டே போயிருக்குன்னு நினைக்கிறேன் அப்போ இருந்துச்சு சரி ரைட் நல்ல பேருக்கு பாலான இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டு நான் கூட கேட்டுங்க தம்பி தான் மேனேட்டேன் ரெண்டு லாங் மிச்சம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன் இல்லை தம்பி நிறைய பண்ணியிருப்பாங்க பாலான் இருக்கிறதுனால முடிச்சுக்கிட்டாங்க நினைக்கிறேன் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் பார்த்தா உண்மைக்கு நான் தெரிஞ்சு பேசியிருப்பேன் எங்கள் ஃபுல்லாக தெருங்கிலாம் பேசியிருப்பேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவும் அப்பா பையன் பொதுவாகவே அப்பா பையனை உள்ளதை சரியான மேக்கிங் அப்படிலாம் தேவையில்லை அந்த கதையை அந்த எமோஷனில் கரெக்டாக பதிவு பண்ணால் பதிவு பண்ண படங்கள் இது வரைக்கும் தோற்றது இல்லை அப்படின்னு நான் நம்புறேன் நிறையா படம் உதாரணத்துக்கு அண்ணன் நடித்த அப்பா படமே இருக்குது எங்கள் அண்ணன் பாண்டியை கேட்கணும் கேடி பிள்ளைக்கள் அடிவங்க இருக்கணும் இருக்கட்டும் யாரடி நீ மோகினி முத்துக்கு முத்தாக இப்படி நிறையா இப்போ பாண்டிய நாடு நிறையா படங்கள் இருக்குது அப்பாவும் பையனுக்கும் அந்த எமோஷனை கண்டிப்பாக சரியாக பண்ணிட்டோம்னா அது தோற்றதே கிடையாது அது இதுலேயும் இருக்குது அந்த அண்ணன் அந்த அவரை ஹீரோவை போட்டு அடிக்கிறப்போ பேசுகிறப்ப உண்மைக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்குது அது எமோஷனாக இருக்குது கண்டிப்பா இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அமையும் நான் நம்புறேன் என்னடா படம் எடுக்கிறது முக்கியம் எடுக்கிறது எல்லாமே எடுத்துடுறாங்க இன்னைக்கு கொண்டாந்து அந்த அதாவது ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல இருக்காங்கன்னா அந்த பத்து எட்டு பேர்த்துக்கள் இப்படி ஒரு படம் வரப்போகுதுங்க தெரியப்படுத்துறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது அவங்க கிட்ட பே இப்படி ஒரு படம் பேர சொன்னா சரி அது என்னவா இல்லைடா படம் முடியாது சரி என்ன படம் அதுக்கப்புறம் ஒரு அரண்மையாக பேசி புரிய வச்சு மனிதர்கள்லாம் இருப்பாங்கடா உள்ள நல்லா நடிப்பாங்க அப்பெல்லாம் புரிய பயங்கர கஷ்டமா இருக்குது அப்படி இன்னும் சேர்க்கறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு ஒரு படத்தை எடுத்து மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தமிழுக்கு கொண்டு வந்து அதை சரியா அதை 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 ப்ரமோட் பண்ணுறதுக்காக யோசிச்சு உண்மைக்கு அண்ணனுடைய சப்போர்ட்ல அண்ணன் கொடுத்த ஐடியா கண்டிப்பாக நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இவ்வளோ இப்போ இயக்குநர்கள் பாலாண்யன் தலைமையில் பாண்டியராஜா இப்படி இத்தனையே எல்லாத்தையும் வர வச்சு இன்றைக்கி இப்படி மீடியா மீடியாத்திர மீடியாக்களை வர வச்சு ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி ப்ரமோட் பண்ணணுமோ அதை அங்கேருந்து முதல் படத்துக்கு இது வள சிறப்பாக பண்ணியிருக்கேங்க இந்த ஐடியாவே சூப்பர் இது ஏதோ எடுத்தோம் போகணும் அப்படின்னு இல்லாமல் மெனக்கடல் பார்த்தீங்களா கண்டிப்பாக இந்த மெனக்கடல் தவறவே ஆகாத நம்பர் இந்த படம் பெரிய வெற்றி அமையும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அப்போ எங்கள் அண்ணன் கன்னியண்ணன் உண்மைக்கு அவர் ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை அவருக்கு பிடிச்ச நிறையா பேர் அவர் சொல்லுவாங்க ஹீரோ தான் வெளியினே அவர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் எனக்கும் அவர் ஹீரோ மாதிரி தான் எப்போவுமே ஒரு ஒரு சின்ன ஒரு தோன்ற நேரத்தில் ஒரு ஒரு ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா கூட ஒரு ஒன் அவர் ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படி ஒரு எனர்ஜியான மனிதர் ரொம்ப பாசிட்டிவ் அவர்கிட்ட நெகட்டிவாக பேசி நான் கேட்டதே கிடையாது இன்னைக்கு நான் ஒரு நடிகனா ஓரளவுக்கு இன்றைக்கி ஒரு மக்களுக்கு தெரிஞ்ச நடிகனாக இருக்கேன் அப்படின்னு அதில் கண்டிப்பாக கனியண்ணனுக்கும் சசியண்ணனுக்கும் அவங்களுக்கும் பங்கு இருக்குது எனக்கு எனக்கு போராடிகள் என்னை கூப்பிட்டு நல்ல வாய்ப்பு கொடுத்து நடிக்கிற மட்டும் இல்லாமல் அந்த எனர்ஜி வாட வாட ஒன்றால் முடியும்னு சொல்லி அவரோட பாடி லாங்குவேஜே நான் சில படங்களை பிள்ளை நான் பண்ணியிருப்பேன் அண்ணனோட பாடி லாங்குவேஜே எனக்கு அவர் சொல்லி கொடுப்பாரு பார்த்தீங்க அதாவே நான் நிறையா படத்தில் போய் பண்ணியிருப்பேன் நான் ரொம்ப நன் இன்னைக்கு இந்த படம் கண்டிப்பா எப்போ உங்களுடைய எண்ணம் போல்னே உங்களுடைய பதிவுகள் உங்களுடைய பங்களிப்பு யாருக்குமே நீங்க குறைஞ்சி மேலே கீழே இவங்களுக்கு அவங்களுக்கு நீங்க விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லாத்துக்குமே உங்க உழைப்பு எப்பவுமே இருக்கும் அந்த உழைப்பு இது நூறு சதவீதம் இருக்குன்னு நான் நம்புறேன் கண்டிப்பான இந்த படம் வெற்றி பெற அமையும்னேன் மேல்முன எங்க அண்ணனோட ஆதரவு எல்லாத்துக்கும் இருக்கணும்னே நான் கேட்டுக்கிறீங்க இந்த படம் வெற்றிய மாதத்துக்கு நன்றி நன்றி சூரிய பிரதா அடுத்து நான் பேச அழைக்கிறோம்